இப்போ மதிப்பெண் அப்படின்னு ஒன்று இருக்குது. மார்க் போடுறாங்க, தேர்வு எழுதுறாங்க, ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்களோ அல்லது படிக்கிற பசங்களுக்கோ சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் மாதிரி இருக்குது. ஆனால் வாழ்க்கைக்கு இது அத்தனையுமே அன்றாடம் உபயோகப்படும் வாக்கியங்கள், வார்த்தைகளாகும். டெஸ்ட்டுன்றது பரீட்சை வச்சு எழுதுறது மட்டும் கிடையாது. மார்க் போடுறது, ரேங்க் போடுறதுன்றது பள்ளிக்கூடத்தில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலும் உண்டு. இப்போ நான் ஒன்றை கற்றுக்கிறேன், நான் ஒன்றை படிக்கிறேன், நான் ஒன்றை தெரிஞ்சுக்கிறேன். நான் எவ்வளவு கற்றுக்கொண்டேன், எவ்வளவு கற்றுக் கொடுத்தேன், அல்லது எவ்வளவு தெரிந்து கொண்டேன், எவ்வளவு படித்திருக்கிறேன், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வச்சிருக்கிற ஒரு டூல், சாதனம்தான் தேர்வு. இதை மக்களும் புரிஞ்சிக்கணும், மாணவர்களும் புரிஞ்சிக்கணும். ஒரு டெஸ்ட்டுன்றது நீங்கள் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும், அதை விட முக்கியம் நீங்கள் எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றத உங்களுக்கே தெரியப்படுத்தவும் நடத்தப்படும் விஷயம்தான் தேர்வு. என்கிட்டயே பசங்க படிக்கிறாங்க, என்ன சார் நான் என்ன பாஸா ஃபெயிலான்னு கேட்டால் நான் உடனே சொல்லுவேன், உனக்கு தெரியாதா நீ பாஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணியிருக்கிறியா, ஃபெயில் பண்ணுற அளவுக்கு பண்ணியிருக்கியான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா அவனுக்கு தெரியப்படுத்த, இப்போ ஒருத்தர் 40 மார்க் வாங்கியிருக்கான்னா என்ன அர்த்தம், உனக்கு 100% தெரியறதெல்லாம் 40% தான் தெரிஞ்சிருக்குது. நீ இம்ப்ரூவ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோ, இல்லை திருப்தி அடைறதுனாலும் அடைஞ்சிக்கோ. ஒருத்தர் 80% வாங்கியிருக்கான்னா என்ன அர்த்தம், 80% உனக்கு தெரிஞ்சிருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிங்க, தேர்வை பற்றியோ மதிப்பெண்ணை பற்றியோ நமக்கு பயமே வராது. இதை நாம் புரிஞ்சிக்காம தேர்வு அப்படின்னாலே அது என்னமோ ஒரு தண்டனை மாதிரியும், அது என்னமோ ஒரு சோதனை மாதிரியும், அது என்னமோ நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே வச்சிருக்கிற மாதிரியும், தேர்வு முடிஞ்ச பிறகு அவ்வளவு சுதந்திரமாக இருக்கிற மாதிரியும் மக்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அந்த அபிப்பிராயமே கூடாது.
தேர்வு அப்படின்றது எனக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. இதுக்காக தான் தேர்வுன்னு நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் தேர்வை பற்றி யாராவது பயப்படுவோமா? நிச்சயமாக அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அதிகமாக தெரியுதுன்னு மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தானே நம்ம ஆசைப்படுவோம். ஏன் மதிப்பெண் குறைஞ்சிருந்தா அவன் வெளியே சொல்ல மாட்டேன்றான்? ஏன்னா மதிப்பெண் குறைஞ்சிருந்துச்சுன்னா அவனுக்கு குறைச்சலா தெரியுதுன்றது ஊருக்கே தெரிஞ்சிடும். ஃபெயில் ஆனதை சில பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. காரணம் என்ன? அதான் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு பேப்பர்லேயே போட்டாச்சு, அதுக்கப்புறம் சொல்லாமல் இருக்கிறதுல என்ன பயன்? உனக்கு இது தெரியலன்றதை தெரியப்படுத்துறதுக்கு இருக்கிறது தான் தேர்வு. அது ஒரு முறை, அது ஒரு சாதனம், அது ஒரு டூல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சாதனத்தையும் முறையையும் எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம்னு நம்ம நினச்சிட்டோம்னா தேர்வு கஷ்டமாக இருக்குமா? எப்படி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு பாருங்க. தேர்வை நம்ம விரும்பணும். ஏன்னா அதுதான் டெஸ்டிங் டைம். நான் ஒரு வருஷம் படிச்சுக்கிட்டது எவ்வளவு இருக்குன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ வாழ்நாளில் கால் பரீட்சை மாதிரி அரையாண்டு தேர்வு மாதிரி தனித்தனியாக வைக்க முடியாது. நீங்கள் மொத்தமாக திடீர்னு உங்களுக்கு டெஸ்டிங் டைம் வந்துடுது. அன்னைக்கு நீங்கள் அந்த சூழ்நிலையில எப்படி தேர்ச்சி பெறுறீங்க, எப்படி வெற்றி பெறீங்கன்றதுக்கு பண்ணுறதுக்கு பேர் தான் டெஸ்ட். இதுக்கு பேர் தான் தேர்வு. இதில் வர்ற விழுக்காட்டுக்கு பேர் தான் மதிப்பெண். இதை நாம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும். புரிஞ்சு வச்சுக்கிட்டா எல்லாருமே தேர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா என்னால் எவ்வளவு முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு வாய்ப்பு, என்னால் எவ்வளவு முடியலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு, எனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ ஒலிம்பிக்ஸ்னு ஒரு போட்டி நடக்குது, அது நடக்கிறதுனால தான் எவ்வளவு வேகமாக ஒருத்தன் ஓடுறான்றதை நான் தெரிஞ்சிக்க முடியுது, எவ்வளவு வேகமாக ஒருத்தன் ஓடுறான்னு அவனும் தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ புரியுதா? அதிலிருந்து அடுத்தவன் இதை விட வேகமாக ஓடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சிக்க முடியுது. அதனால தேர்வு மிக மிக அவசியமானது. தேர்வுன்னா உட்கார்ந்து பரீட்சை எழுதுற சொல்ற. வாழ்க்கையில அன்றாடம் நடைபெறும் விஷயங்கள் அனைத்துமே தேர்வு தான். அந்த தேர்வுல நான் தேர்ச்சி பெறணும், அந்த மார்க்கை நான் விரும்பி ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு ஏன் உனக்கு அந்த 40% 60% அவன் சொல்றான்? ஏன்னா உனக்கு இவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு, நீ 100% வர்ற அளவுக்கு நீ இன்னும் தெரிஞ்சுக்கணும். பரீட்சை முடிஞ்ச உடனே அதை தூக்கி போட்டுட்டு போறதுல அர்த்தமே கிடையாது. இப்போ என் பையனுக்கே சொல்லுவேன், புஸ்தகம் வாங்கிட்டியா முழுக்க படிச்சுக்கோ, நீ படிக்கிறது என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நீ பாஸ் பண்ணுறது வேலைக்கு போகிறதுக்கு. வேலைக்கு போன பிறகு உன் டிகிரிக்கு மதிப்பு கிடையாது. நீ எப்படி வேலை செய்கிறன்றதை பொறுத்து தான் உனக்கு மதிப்பு கிடைக்க போகுது. அப்போ அந்த வேலை செய்யறதுக்கு நீ இதை தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருந்தோம்னா அந்த படிப்பு மேலே நமக்கு ஒரு வெறுப்போ அல்லது ஒரு விரக்தியோ அல்லது வேண்டாதுன்ற எண்ணமோ வராது. இந்த டெஸ்ட்டுன்றது அதுன்றது நம்ம புரிஞ்சு வச்சிருக்கணும். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு விஷயங்களும் மனசு சம்பந்தப்பட்டது தான். எனக்கு வாழ்க்கையில டெஸ்ட் நிறையா இருக்குது. ஒவ்வொரு பேஷண்ட்டும் டெஸ்ட். எனக்கு எவ்வளவு தெரியுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட். ஒவ்வொரு தடவை நான் வண்டி ஓட்டும் போதும் டெஸ்ட். ஏன்னா எனக்கு எவ்வளவு அதை சாமர்த்தியமாக பயன்படுத்த முடியுது. இந்த மாதிரி நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் அது ப்ராப்ளமே கிடையாது. உறவு முறையை மேம்படுறதுக்கும் இப்போ நான் இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, நான் நீங்கள் உறவு முறை இப்படியா அப்படியா, அதுக்கப்புறம் அதுக்கு எவ்வளவு அந்தரங்கம், எவ்வளவு ரகசியம், எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது அப்படின்றத நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு உறவு முறை தோத்து போச்சு, ஒரு உறவு முறை ஃபெயில் ஆகி போச்சு, ஒரு உறவு முறையில் சங்கடம் வந்துருச்சு அப்படின்னா இது வரைக்கும் நான் மனசுல புரிஞ்சு வச்சிருந்தது கரெக்டா? இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அத்தியாவசியமான ரிலேஷன்ஷிப், தவிர்க்க முடியாத ரிலேஷன்ஷிப், சங்கடம் வருது, இது ஒரு டெஸ்ட்டு. அப்போ நான் இதுவரைக்கும் செஞ்சு வச்சிருந்த புரிஞ்சு வச்சிருந்த விஷயங்கள் சரியா பயன்படுத்தப்படவில்லை, சரியா பிரயோகிக்கப்படவில்லை, அல்லது நான் புரிந்து வைத்திருந்ததே தவறு, அல்லது நான் நம்புனதே வீணானது. இப்போ புரியுதுங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே கற்றுக்கணும்னு போறதுனால தான் அந்த கற்றுக்கொள்ளுதலும் இந்த தேர்வியும் சொல்றேன். அதுக்கப்புறம் நான் மேற்கொண்டு முயற்சி பண்ணணும். இன்னும் நான் உன்னை புரிஞ்சிக்க முயற்சி பண்றேன், இன்னும் உன் மேலே நம்பிக்கை வைக்க முயற்சி பண்றேன், இன்னும் உன்னை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னும் போது தவிர்க்க முடியாத அத்தனை உறவு முறைகளும் சுமூகமாகவே இருக்கும். ஸோ நான் ஒரு ஒரு பாயிண்டா சொல்லிட்டு வர்றது அத்தனையுமே கடைசியில நீங்க அப்ளை பண்ணும்போது அத்தனையும் சேர்ந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும், அத்தனையும் சேர்ந்து உபயோகப்படுத்த வேண்டியிருக்கும். அதுக்கு பேரு தான் தேர்வு. இந்த தேர்வுல ஏற்படுற வெற்றி தோல்வி விழுக்காடுகள் சதவீதப்படுத்தப்படுகிறது. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ணவோ தேவையில்லதோ தேவையில்லாததையோ நான் சேர்த்துக்கவோ அல்லது விளக்கவோ ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி செய்யறதுக்கு பேர் தான் தேர்வு.
பரீட்சையில் மட்டும் தேர்வு இல்லை. நான் கற்றுக்கிட்டே இருக்கேன். நான் 20 வருஷமாக பழகிட்டு இருக்கிறேன் ஒருத்தர்கிட்ட, இன்னமும் 2 விஷயம் புதுசாக கற்றுக்கிறேன். அவருக்கு இது பிடிக்காது பிடிக்கும்ட்டு, அவரு எனக்கு இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு கற்றுக்கிறாரு. இப்படி பண்ணும்போது அது அத்தியாவசியமான அல்லது தவிர்க்க முடியாத உறவு முறையாக கணிக்கப்படுது. ஏன்னா அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே நான் இவ்வளவு கற்றுக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு அது வீணாக போகும்போது இது ஒரு தேர்வு அப்படின்னு என் மனசு புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி புரிஞ்சிக்கும் போது உறவு முறை பலப்பட்டு போயிட்டே இருக்கும். ஸோ முதல்ல நம்ம மனசை புரிஞ்சுக்கிறோம், அது உறவு முறைக்கு உதவி பண்ணுது. ஒவ்வொரு சூழ்நிலையும் நமக்கு இது டெஸ்டிங் பீரியடு, ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியும் நான் கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி மனசு புரிஞ்சுக்கிச்சுன்னா வாழ்க்கை வெற்றிகரமாக அமையிறதுல சந்தேகமே கிடையாது.